சினிமாவில் தொடர்ந்து வித்தியாசமான கதைகளில் நடித்து வரும் ரவி மோகன் தற்போது ஒரு புதிய பரிணாமத்தை நோக்கி பயணிக்கிறார். தனது நடிப்பு பயணத்துக்கு ஒரு சிறிய இடைவெளியை ஏற்படுத்தி இயக்குனராக அறிமுகமாக தீவிரமாக திட்டமிட்டிருக்காரு. தற்போது நடித்து வரும் படங்களை முடித்துவிட்டு இயக்குனராக களமிறங்க முடிவு செய்திருக்காரு ரவி மோகன். மனைவியை விவாகரத்து செய்தவுடன் மீண்டும் படங்களில் கவனம் செலுத்த தொடங்கிவிட்டார் Ravi Mohan. தனது பிறந்தநாள் அன்று ஜெயம் ரவி என்று அழைக்க வேண்டாம், இனி Ravi Mohan என அழைக்கவும் என்று சொல்லியிருந்தார். தற்போது பராசக்தி மற்றும் கராத்தே பாபு ஆகிய படங்களில் கவனம் செலுத்தி வரும் Ravi Mohan இந்த இரண்டு படங்களின் பணிகளையும் முடிச்சிட்டு இயக்குனராக அறிமுகமாக முடிவு செய்திருக்காரு. இதற்காக படப்பிடிப்புக்கு இடையே திரைக்கதை அமைக்கும் பணிகளில் கவனம் செலுத்தி வராரு. அவரே தயாரித்து இயக்கவும் முடிவு செய்துள்ளார். முழுக்க காமெடிக்கு முக்கியத்துவம் கொடுத்து உருவாகியுள்ள இக்கதையின் நாயகனாக யோகி பாபு நடிக்க உள்ளார். பல பேட்டிகளில் இயக்குனராகும் ஆசை குறித்தும் அதில் யோகி பாபு நடிப்பார் எனவும் குறிப்பிட்டுள்ளார் Ravi Mohan. ஆனால் அது இந்த ஆண்டே நடக்க உறுதியாகி இருக்கிறது. முந்தைய பேட்டிகளில் பலமுறை ஒரு நாள் இயக்குனராகும் ஆசை உண்டு என்று குறிப்பிட்டிருக்காரு Ravi Mohan. ஆனால் அந்த நாள் இவ்வளவு விரைவாக வரும் என யாருமே எதிர்பார்க்கல. இது பல ஆண்டுகளாக இருந்த கனவு, அதை இப்போது நிஜமாக்கப் போகிறேன். முதல் படமே தனித்துவமான ஒன்றாக இருக்க வேண்டும் என்பதற்காக மிகுந்த கவனத்துடன் கதையை வடிவமைத்து வருகிறேன் என்று அவர் சமீபத்தில் நெருங்கிய வட்டாரங்களுக்கு கூறியுள்ளதாக தகவல்கள் வெளியாகியிருக்கு. இயக்குனராகும் Ravi Mohan தனது முதல் படத்துக்கு ஒரு பிரம்மாண்டமான தொடக்கத்தையே கொடுக்க திட்டமிட்டுள்ளார். அதிகபட்சமாக 2025 இறுதிக்குள்ள படப்பிடிப்பு தொடங்கும் என்று எதிர்பார்க்கப்படுது. தயாரிப்பு, கதை, நடிகர்கள் பற்றிய கூடுதல் தகவல்கள் விரைவில் அதிகாரப்பூர்வமாக வெளியாகும்.
This video is sponsored by buymote mobile app. இந்த buymote mobile app அப்படிங்கிறது ஒரு ஆன்லைன் ஷாப்பிங் ஆப். இந்த ஆப்பில் உங்கள் வீட்டுக்கு தேவையான அனைத்து கிராசரி ஐட்டம்ஸும் மற்ற ஆன்லைன் ஷாப்பிங் வெப்சைட்டை காட்டிலும் இதில் வந்து விலை கம்மியாக கிடைக்கும். இதில் நீங்கள் பை பண்ணுற எந்த ஒரு பொருளாக இருந்தாலும் அந்த பொருள் வித்தின் 5 டேஸில் உங்கள் வீடு தேடி வரும். இந்த buymote mobile app Android Play ஸ்டோர்லேயும் இருக்குது, ஐஃபோன் ஆப் ஸ்டோர்லேயும் இருக்குது. கண்டிப்பாக இந்த ஆப்பை நீங்கள் டவுன்லோட் பண்ணி ஒரு வாட்டி யூஸ் பண்ணி பாருங்கள், ரிக்ரெட் பண்ண மாட்டீங்க. Because நம்ம ஒவ்வொரு மாதமும் மளிகை செலவு என்பது அத்தியாவசியமான ஒன்று. அந்த மளிகை பொருட்களை இந்த ஆப்பில் நம்ம வாங்குறது மூலிமா ஒரு சிக்னிஃபிகண்ட்டான ஒரு அமௌண்ட் வந்து நம்மளால் வந்து மாதம் மாதம் நம்ம வந்து சேவ் பண்ண முடியும். ஆல்மோஸ்ட் எல்லா விதமான கிராசரி ஐட்டம்ஸும் வந்து இந்த ஆப்பில் வந்து இருக்குது. அதனால் நீங்கள் வந்து இந்த ஆப்பை டவுன்லோட் பண்ணி யூஸ் பண்ணி பாருங்கள். இந்த ஆப்போட டைரக்ட் டவுன்லோட் லிங்க்கும் நம்ம டிஸ்கிரிப்ஷன் பேஜில் இருக்குது, செக் பண்ணி பாருங்கள்.
மேலும் இது மாதிரியான சுவாரஸ்யமான சினிமா தகவல்களுக்கு நம்மளுடைய Cinema thedal யூடியூப் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.